ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்குள்ளேயே சென்று எங்க அம்மாவுக்கு ஒழுங்கா மருத்துவம் பார்க்கவில்லைன்னு சொல்லி ஒரு அந்த மருத்துவரை வந்து டாக்டரை வந்து ஒரு அண்ணன் நடிகர் கஞ்சாகருப்பு அவர்கள் வந்து ரொம்ப ஒரு கொந்தளிப்புடன் பேசிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப மருத்துவமனைக்கு எதுக்கு போவோம்? சுத்தி பார்க்க போவோம். சுத்தி பார்க்க டவுசர் போட்டு போறது அந்த அமைச்சர் தான் போவாரு. கேட்டா ஆய்வுன்னு ஆய்வுக்கு போறாரு, அவர் எதுக்கு போறாருன்னு தெரியல. திருந்தவே மாட்டாங்க. 26 தேர்தலில் மாற்றம் வந்தாதான் நாங்க திருந்துவோம்னா மாற்றம் வந்த பிறகு நாங்க பாத்துக்கிறோம். அவர்கள் வந்து இப்ப குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைகள் இருக்கின்ற கைதி அப்படிதான் நாங்க எடுத்துக்கிறோம். தியாகியா இருக்கக்கூடிய senthil balaji உள்ள போனார். அந்த தற்குறியான கட்சிகள் இந்த பாரதிய ஜனதா கட்சி இல்ல, அது நல்லா தெரிஞ்சுக்க. திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய திராணியும் தைரியத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் இவர்கள் சொல்லியிருக்க முடியுமா நீங்க யோசிக்கணும். அண்ணன் அண்ணாமலை அவர்களிடம் தெளிவான ஆதாரங்கள் இருக்கின்ற பதிவே போட்டிருக்காங்க. எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒரு பொன்முடியை மொத்தமா மாற்றுறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் வழி கூட வந்துருக்கலாம்னு வச்சுக்கோங்க. நிச்சயமாக 26இல் திமுக என்கின்ற ஒரு கட்சி இருக்கிறா இல்லையான்னு தெரியல, அதை தாண்டி நிச்சயம் ஆட்சியில் அமருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நீங்க இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் அவர்கள் மகன் உதயநிதியும் பார்க்கட்டும்.
TN Digital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் pandiyarajan, மாநில செயலாளர், ஓபிசி அணி. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, அதனால கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், சூப்பரா இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா சுகாதாரத்துறை இப்பதான் சமீபத்துல கஞ்சா கருப்பு அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டது ரொம்ப வைரலா போயிட்டு இருந்தது. இது ஸ்டார்டிங்ல இருந்து இந்த ஆட்சி வந்தது அந்த ஒரு கொரோனா டைம் ஒரு 6 மாசம் மாத்திரம் சூப்பரா இருந்தது, எல்லாராலையும் வந்து சொல்லப்பட்ட அந்த சுகாதாரத்துறை. அதுக்கப்புறம் வந்து பெரம்பூர்ல ஒரு பிரியான்ற ஒரு கால்பந்தாட்ட வீரர் போனதா இருக்கட்டும், உயிர் போனதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சுட்டு வருது. இப்ப பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அண்ணாமலையார் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, இது இந்த 6 மாசம் ஃபர்ஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னு சொல்றது வந்து அது யாரு சொன்னாங்கன்னு தெரியல. ரொம்ப சிறப்பா இருந்துச்சுன்னு நம்மள மாதிரி ஆட்கள் தான் சார், பத்திரிகையாளர்கள் சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல.
இல்ல, ஒரு மிகப்பெரிய மூத்த பத்திரிகையாளர் எல்லாருமே சொல்லியிருக்காங்க சார்.
ஏன்னா வந்த உடனே தெரியாதுல்ல அவர்களுடைய அந்த ஊழலுடைய பின்புலமும் அந்த இதெல்லாம் தெரியாது. ஏன்னா வந்து அந்த சுகாதாரத்துறையை வந்து முதலில் வந்து மாசு அவர்களுக்கு கொடுத்ததற்கு காரணம் என்னன்னு அது ஸ்டாலின் அவர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா வந்து நம்ம கூடயே இருப்பாரு, நெருக்கமா இருப்பாரு. சுகாதாரத்துறை வந்து மிகப்பெரிய ஒரு துறை.
அது ஒழுங்காக்கணும், சட்ட ரீதியாக சட்ட திருத்தங்களுடன் அந்த சுகாதாரத்துறையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வந்து வச்சதில்லை. நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க சொன்ன வழக்குகளை தாண்டி ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்குள்ளேயே சென்று எங்க அம்மாவுக்கு ஒழுங்கா மருத்துவம் பார்க்கவில்லைன்னு சொல்லி ஒரு அந்த மருத்துவரை வந்து டாக்டரை வந்து ஒரு ஒரு பையன் வந்து தாக்குறாப்புல. இந்த நிகழ்வுக்கு கூட நடந்திருக்கு.
ஆமா சார், பட் ஆனா அது வந்து தனிப்பட்ட மனிதன் செய்தது தானே.
பாத்தீங்கன்னா தனிப்பட்ட மனிதன் எதற்காக செஞ்சாருன்னு அப்படின்னா நீங்க பாக்கணும். இப்ப தனிப்பட்ட மனிதன் வந்து அவர் மேல ஒரு கால் புள்ளிச்சோ, அவர் எனக்கு பணம் கொடுக்கலையோ, மிரட்டியோ செய்யல. தன்னை பெற்றெடுத்த ஒரு தாய்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது அவரால் பொறுத்து கொள்ள முடியல. இப்படிப்பட்ட அவல நிலை தான் இப்ப சமீபத்துல இப்ப நீங்க சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா அண்ணன் நடிகர் கஞ்சாகருப்பு அவர்கள் வந்து ரொம்ப ஒரு கொந்தளிப்புடன் பேசிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அது உண்மையா பொய்யா, அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்காத மிரட்டல் துணியில் இப்ப நீங்க எல்லாரையும் மிரட்டிடலாம் அப்படின்னு இந்த சார் முடிவு பண்ணி பேசுறாப்புல, சரிங்களா? உடனே அதை யார் அந்த சாரு மாதிரி ஒரு சாருன்னு வச்சுக்கோங்களேன், சாருன்னு சொல்லக்கூடாது, சாருக்கு பேர் போனவங்களே அவங்க தானே சார், வேற என்ன?
இந்த சார்னா இந்த சார் சார் அப்படி இல்ல, அவங்க அதிமுக தானே சொல்றாங்க.
அப்படியா? இப்ப சைதாப்பேட்டை சார்ந்த அந்த நபர் வந்து இப்ப சைதாப்பேட்டை எம்எல்ஏ, இப்ப மந்திரியே விடுங்க எம்எல்ஏ, அப்ப யார் இந்த சாருன்னு விரைவில் அது விடை வரும். விடை வரும்போது அந்த அந்த சார் இந்த சாரா இல்ல மாசற்ற சார் யாரு அப்படின்னு அதற்கான அர்த்தங்கள்லாம் வெளியில வரும்போது நம்மளுக்கு தெரியும்.
ஓகே சார்.
அதை நான் பொதுவா வந்து சாருன்ற இந்த சாருன்னு சொன்னோடனே திமுக ஆகட்டும் இந்த ஊடகம் பயந்துடுறீங்க.
ஓகே.
சரிங்களா? நீங்க இல்ல சார், அவங்க பயந்து உங்கள்ட்ட சொல்றாங்க, என்ன இந்த சாருன்னு கேக்குறீங்களே அப்படின்னு உங்கள்ட்ட சொல்லும் போது நீங்க உடனே என்ன சாருன்னு கேக்குறீங்களே அப்படின்னு ஒரு மரியாதையா சொல்றேன்.
நாங்க எங்க சார் பயப்படுறோம்? நாங்க கேட்கிறோம். நான் சாருன்னா எங்க சாருன்னு கேக்குறேன் நான்.
இல்ல அந்த சார் தான்
இல்ல நீங்க அமைச்சரா இருக்காருல்ல, டக்குன்னு சார் என்று சொல்றீங்கல்ல.
சார். யாரு சாரு? அவர் தான் மாசு சாரு சுத்தி சொல்றேன்.
சரி, ஓகே சார்.
இந்த மேட்டர்ல மாசு சார் தானே முடிவு பண்ணணும். அதுக்கு உடனடியாக வந்து ஒரு பத்திரிகை நண்பர் வந்து அந்த சென்னை கார்பரேஷனுடைய துணை மேயருக்கு போன் பண்ணி கேட்கும்போது அவருக்கு தெரியல இந்த லிமிட் அதுல வருதா இதுல வருதா என்னன்னா.
ம்
மிகப்பெரிய குழப்பவாதிகளை வந்து திமுக அடையாளம் என்னன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ மாத்தாமே வச்சிருந்தாங்க.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா 3 வாரத்துக்கு ஒரு தடவை ஆபீசர்ஸ் சேஞ்சஸ், ரொட்டேஷன் சேஞ்சஸ், என்ன சேஞ்சஸ் நடந்தாலும் மக்களுக்கு மாற்றம் வருதா?
ம்
வரல. இப்ப அண்ணன் கஞ்சா கருப்பு அவர்கள் வந்து அங்க வந்து என்னன்னா மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. போயிருக்கும் போது இப்ப மருத்துவமனைக்கு எதுக்கு போவோம்? சுத்தி பார்க்க போவோம்.
ம்
சுத்தி பார்க்க டவுசர் போட்டு போறது அந்த அமைச்சர் தான் போவாரு. கேட்டா ஆய்வுன்னு.
ம்
ஆய்வுக்கு போறாரா, அவர் எதுக்கு போறாருன்னு தெரியல.
ம்.
ஆய்வுக்கு போய் ஆய்வுகளை சரி செய்திருக்காரா? இவருக்கு இதுக்கு முன்னாடி போய் ஆய்வு செய்த இடத்துக்கெல்லாம் போய் பார்த்தா மாற்றப்பட்டிருக்கான்னு பார்க்கவும்.
சார் 2-3 பேரை சஸ்பெண்ட் எல்லாம் பண்ணிருக்காரு சார். அவர் போயிட்டு ஆய்வு பண்ணி நடுவுல பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு, பல பத்திரிகைகள்ல வந்திருக்கு.
யாரு பண்ணிருக்காங்க சார்? நீங்க ரெண்டு சார் இப்ப இந்த 2-3 பேரை சஸ்பெண்ட் பண்றதுனால ஒட்டுமொத்த மருத்துவ துறையும் சீராயிருச்சா சார்?
திடீர்னு போனோம், டக்குன்னு அந்த இடத்துல இல்ல, டாக்டர் இல்ல.
உதாரணத்துக்கு கஞ்சாகர் பேசினார்ல, உடனே அவரை மிரட்டும் தோணியில் பேசுவதற்கான நோக்கம் என்ன, காரணம் என்ன?
அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இப்ப அந்த அந்த மருத்துவமனைக்கு போறாங்க, போகும்போது அங்க இருக்க பேஷண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணாங்களா இல்லையா சார்? மருத்துவமனைக்கு இந்த மருத்துவத்துறை என்பது மருத்துவமனையை அந்த அந்த சார்ந்திருக்க நல்வாழ்வுத்துறை அவங்களை காக்குறதுக்காக வச்சிருக்கு.
உயிர் காக்கும் துறை.
அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு துறை, சரிங்களா? ஏன்னா ஒரு 10 நிமிஷம் லேட்டா போனா அந்த உயிரே போயிடும், அந்த அளவுக்கு உள்ள துறை. இதை சீர் செய்ய முடியல, இதை கூட சீர் செய்ய முடியாத ஒரு அரசும் அந்த அரசு அதிகாரிகளும் இங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இது இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க சார். நாங்க கேவலம் சொல்றோம் கேவலம் சொல்றோம்னா எங்க சொல்லி சொல்லி எங்களுக்கே அலுத்து போச்சு சார். திருந்தவே மாட்டாங்க. 26 தேர்தலில் மாற்றம் வந்தாதான் நாங்க திருந்துவோம்னா, மாற்றம் வந்த பிறகு நாங்க பாத்துக்கிறோம், யார் வருவாங்களோ அவர்கள் பார்த்துக் கொள்ள போறார்கள். அதற்கான காரணங்கள் நாங்க பதில் சொல்ல போறோம், எல்லாம் பண்ணிப்போம். ஏன்னா
இல்ல மீண்டும் அவங்க தான் வருவாங்க சொல்றாங்களே அடிச்சு.
சார்
சேகர் அண்ணன் சேகர் பாபு சொல்றாரு, சிஎம் சொல்றாரு,
சொல்றாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க சார். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நாங்க ஒரு 57% வாக்குகள் வைத்திருக்கிறோம், சி ஓட்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. உடனடியாக அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் போராடுறோம் சார். கடைசி நேரத்தில் கருத்து கணிப்புகள் எல்லாம் மாற்றப்பட்ட நம்ம கண் முன்னாடியே நம்ம பார்த்திருக்கோம். கருத்து கணிப்பு மாற்றப்பட்டு வரலாறுகள் இருக்குது, எல்லாமே இருக்கு.
வரலாறுகளும்.
நாங்கள் உயர்த்தப்பட்டிருக்கோம் சொல்லியிருக்காங்க. இப்ப நாங்க 23 உயர்ந்திருக்கோமா இல்ல 33 உயர்ந்திருக்கோமா, மக்கள் வாக்கு செலுத்தியதற்கு நம்ம அந்த வாக்கு எண்ணும் போது நம்மளுக்கு தெரியும் எத்தனை பாரதிய ஜனதா கட்சியின் நிலை வந்து எப்படி உயர்ந்திருக்குன்னு தெரியும் சார்.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு சார்.
இப்ப அதான் சார், நல்ல விதம் மாறிட்டே வருது சார்.
மக்கள் மனநிலை எப்படி மாறும்னு சொல்ல முடியாது.
சார் 18 நீங்க இன்னைக்கு 23ன்னு சி ஓட்டர் கொடுத்துருக்கு, இந்த 23 33 ஆகும் சார். சார்
நம்பிக்கை தான் வாழ்க்கை சார்.
ஆமா சார், அதுதான் சார் சொல்றேன், நம்பிக்கையா இருங்க. நிச்சயமாக நிறைய அமைச்சர்கள் சிறைக்கு செல்வீங்க. அந்த நம்பிக்கைப்படி உண்மையான ஆட்சி இந்த தமிழகத்தில் அமர்ந்தே தீரும்.
இல்ல அதுதான் கேட்கணும்னு வந்தேன்.
இதுதான்.
இருக்கிறது 35 அமைச்சர்கள், 35 அமைச்சர்களும் ஊழல்வாதின்னு ஒரே வார்த்தையா சொல்லிட்டாரு.
ஆமா.
அப்புறம் இந்த 35 அமைச்சர்களும் 2026 பாஜக தலைமையிலான கூட்டணி இதுல வந்த பிறகுதான் சிறைக்கு செல்வார்கள் அப்படின்றாரு. கையில ஆதாரம் தான் வச்சிருப்பாருல்ல.
சார்
அத்தனையும் ஊழல் அமைச்சர்கள்லாம் ஆதாரம் இல்லாம அண்ணாமலை சொல்ல மாட்டாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
சரி.
மத்தியில நீங்க தான் இருக்கீங்க, ஏன் இன்னும் நடவடிக்கை பாயல?
ஆமா.
இது வரைக்கும் ஒரு 10 பேர் மேலதான் பாஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். 11 பேரும் 12 அமைச்சர்கள் நினைக்கிறேன். சிபிஐ இருக்கு, இடி இருக்கு, எல்லாமே கேஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னும் யாரும் ஒருத்தரும் உள்ள போனாமே தெரியலையே.
ஆராசா உள்ள போனார் சார், கனிமொழி அவர்கள் உள்ள போனார்கள். இப்ப வந்து ஆகச் சிறந்த கோவை மண்டலத்தில் இருக்கிற தியாகியாக விளங்கக்கூடிய
குற்றவாளின்னு இன்னும் எதுவும் எந்த கேஸ்லயும் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல சார்.
சார், குற்றவாளி இல்லைன்னு சொல்லல சார். அவர்கள் வந்து இப்ப குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைகள் இருக்கின்ற கைதி அப்படிதான் நாங்க எடுத்துக்கிறோம். தியாகியா இருக்கக்கூடிய senthil balajiயும் உள்ள போனார். ஏன்னா வந்து அவர் பண்ணது மிகப்பெரிய ஒரு தியாக செயல். அந்த செயலுக்காக உள்ள போனோம்னு அவ்வளவு வரைஞ்சு கட்டி வந்தாங்க, பிரச்சனை பண்ணி இது பண்ணாங்க. அவரும் உள்ள போனார். அவரும் இந்த அந்த விசாரணை வளையத்துல தான் இருக்காங்க, ஒன்னும் விடுதலை ஆகி வரல சார். இப்ப என்னன்னா, ஜனநாயக ரீதியாக அவர்களை விசாரிக்கப்படுகின்ற தோணி நாங்க எங்களுடைய சார். இது உடனே திமுகவை பேசணும்னே கைது பண்ணக்கூடிய அந்த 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 கேவலமான செயல்களை பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் செய்யாது. நீ தவறு செஞ்சிருக்கியா, சட்டம் அதற்குதான் சார் சுப்ரீம் கோர்ட்டு நம்ம ஆகச்சிறந்த நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வச்சிருக்கோம். அவர்கள் கேட்கின்ற ஆதாரங்கள் நம்ம கொடுக்குறோம். இப்ப இவங்களே கேட்பாங்க, இடி வந்து நிறைய ஆதாரங்கள் கொடுக்கல. இப்ப நீங்க கூட வந்து நிறைய பேசும்போது கவனிச்சு பார்த்திருக்கோம். நீ நிறைய பேர்ட்ட கேட்கிற விஷயங்கள் இடி ஆதாரங்களை கொடுக்கல அப்படின்னு நம்ம கோர்ட்டு கேக்குது.
சுப்ரீம் கோர்ட் கேக்குது அதைத்தான் நம்ம கேட்க முடியும்.
ஆனா சார் சுப்ரீம் கோர்ட் அதான் சார், இப்போ இதே வந்து வேற யாரா ஆட்சிகள் இருந்திருந்தா இந்த இடியை பார்த்து சுப்ரீம் கோர்ட் கேட்க முடியாது. வேற அதிகாரிகளை பார்த்து சார் முன்னாடி எல்லாம் இப்படி நடந்துச்சா சார்?
இருக்கிறதுலயே வந்து நீதித்துறை தான் சார்.
சார் உண்மையாக நீதி சார், நீதித்துறையை சீர்மிகு துறையாக, நீதிமன்றத்தின் நியாயமான துறையாக 2014க்கு அப்புறம் தான் செயல்படுது சார். நான் மட்டும் சொல்லல, நீங்க முன்னாடி சொன்னீங்களா, பெரிய பெரிய ஊடகவியலாளர்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய வந்து கருத்தாளர்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய நீதி அரசர்களே ஒப்புக்கொண்டிருக்காங்க சார். ஏன்னா வந்து நாங்கள் சுதந்திரமாக எங்களை வேலை செய்யணும் சார்.
சார் அழுத்தம் வரதான் செய்யும். ஆனா அதுல வந்து
நாங்க அந்த அழுத்தம் கூட நாங்க கொடுக்கல. நாங்க என்ன சொல்றோம்னா, தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த நபர்களாக இருந்தாலும் தண்டிக்கப்படணும். அதானே உண்மை. இப்ப நாங்க வந்து நாங்க இருக்கிறோம், எங்களை மட்டும் தப்பிச்சு வைங்கன்னு நாங்க சொல்லல. யாரு தவறு செய்தாலும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்படும். இங்க உடனே தவறு செஞ்சோன்னா 10 நாளைக்கு அப்புறம் நீக்கமா வேணாமான்னு இந்த ஞானசேகரை யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரியான செயல்களை நாங்கள் செய்வது பாரதிய ஜனதா கட்சிக்கே இல்லை. அதை எழுதி வச்சுக்கோங்க முதல்ல. ஏன்னா இப்ப நீதித்துறையை சீர்மிகு துறையாக இருந்தனால்தான் இங்க இருக்காரு ரகுபதினு ஒரு அமைச்சர், அந்த மாதிரி பேசுற ஆட்கள் நாங்க இல்ல. சம்பந்தமே இல்லாத ஒரு பேச்சு. இப்ப அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னவுடன் 3 அமைச்சர் பய சொல்றாங்க. அந்த பயத்தின் வெளிப்பாடுதான் இந்த அமைச்சர்கள் எல்லாம் சிறைக்கு செல்வோம்னு அவங்க தெரியும் சார்.
அவங்கவுங்க கருத்தை சொல்லவே கூடாதா
நான் கருத்து சொல்றேன்னு சொல்ல சார், சொன்னோன்னு அது என்ன பயம்னு கேக்குறேன் சார். முதல் நாள் இரவு
சார்? பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க, அதுக்கான பதில சொல்றாங்க.
சார் தென் சென்னை மாவட்டத்துல வேளச்சேரியில வந்து இது திருவான்மியூர்ல ஒரு மீட்டிங் நடக்குது சார்.
ம் ம்
முந்தா நாள் நடக்குது. 2-3 இன்னைக்கு நான் பேசுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இரவுல நடக்கிற மீட்டிங்ல அண்ணன் அண்ணாமலை அவர்கள் செங்கலை புடுங்கி எறியும் வரை நான் இங்க இருப்பேன்னு சொன்னார் சார்.
ம் ம்
அது சார் அவர் பேசுறாரு. உடனே அதுக்கு பயந்து என்ன செங்கலை புடுங்க முடியுமா, என்ன புடுங்க முடியுமா அப்படிலாம் பேசுறீங்களே.
ம் ம்
அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது சார் பாரம்பரியத்தை என்ன என்னை என்னை முடிந்தால் தொட்டு பார் அப்படின்னு சொன்னார் யாரு?
சார் 60 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க கட்சி.
கலைஞர். தொட்டுல இழுத்து தர தரன்னு இழுத்து வந்து சிறை இது உள்ள ஏத்தி வெளியில உட்கார வச்சு வரலாறுகளும் இங்க இருக்குது.
ம்.
இந்த வீரவசனம்
அதே அம்மாவையும் கலைஞர் ஆட்சியில அவங்க பண்ணலையா?
அல்ல இப்படிலாம் இழுத்துட்டு வரலைங்களே சார்.
இழுத்துட்டு வரல, ஆனா கேஸ் போட்டாங்களா இல்லையா?
கேஸ் தான் சார் போட முடியும். நீங்க என்ன சொன்னீங்க? என்ன முடியுமா? என்ன நான் 60 ஆண்டு கால அரசியல் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கேன், நான் இவ்வளவு பெரிய பிம்பத்தை வச்சிருக்கேன்னு ஒரே நிமிஷம் தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியே போட்டு ஐயோ கொல்றாங்களே. சிறைக்கு செல்லாம தான் எங்க கட்சியில இருக்கவங்க தான் சிறைக்கு கூட்டிட்டு போறீங்க, கொல்றாங்கன்னு கத்தலையே. உலக வரலாற்றையே கொல்றாங்க, வேற எங்க கூட்டு போறாங்க
சார் உங்களை எங்க சிறைக்கா கூட்டிட்டு போறாங்க? எல்லாம் அந்த பக்கத்துல இருக்கிற திருமண மண்டபத்தை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வராங்க.
சார்? எதுக்கு மட்டும் சார்?
நீங்க எங்க சிறைக்கு அனுப்புறாங்க?
இல்ல சார், பேசுறவங்க எல்லாம் கைது பண்ணி உள்ள வைக்கிறாங்களே, ஓ அதெல்லாம் விட்டுறீங்களோ சார்?
அது சொல்லுங்க. நான் அதை விடல சார், அது முகாந்திரம் இருக்குது, கோர்ட்டு கொடுக்குது சார் 15 நாள்ல.
இரவு சார் நைட்டு 9 சார் 7 மணிக்கு பேசுறாங்க, 9 மணிக்கு அவசர அவசரமா இந்த உளவுத்துறை என்னன்னா, உளவுத்துறை எங்க பாச பேசிட்டீங்க சார், இங்க கற்பழிக்கப்படுறவர்களுக்கு உடனே நீதி இல்ல, அந்த பெண்ணுக்கு வந்து 2 நாள் அந்த பெண்ணுடைய அந்த ஆதாரத்தை வெளியிடுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க.
ம் ம்
ஆனா வந்து திமுகவை யாராவது ஒருத்தர் பேசிட்டீங்கன்னா உடனடியாக பாஞ்சு அந்த 20 ரூபாய் கைது செஞ்சு நாளைக்கு காலையில அவருக்கு ரிப்போர்ட் கொடுப்பீங்களா? அந்த ஏபி ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட் கொடுக்கும்போது உடனே கொடுத்துடுறது.
கைது பண்றது போலீஸ், தண்டனை கொடுக்கறது யாரு?
சரி சார், கைது பண்ணி நீங்க கூட்டு போறீங்க சார். சில சில இடத்துல வந்து முகாதாரமே என்ன போயான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. சில வந்து அரசர் நீதியரசர் வந்து சரி இது வந்து உள்ள வைங்கன்னு சொல்லி நம்ம கொடுக்குறாங்க.
15 நாள் நீதிமன்ற காவல் கொடுக்குறாரு.
அதுக்கப்புறம் நாங்க பெயில் வாங்கிட்டு வரோம். அவசரமா கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? நாங்க என்ன ஞானம் செய்யறேன்னா நான் கேக்குறேன் சார். இங்க இல்லைங்க சார்.
உங்க கட்சியிலயும் ஞானசேகரனே கிடையாது சார்.
ஆதாரம் இந்த 2 நாளைக்கு முன்னாடி, 2 நாளைக்கு முன்னாடி ஒருவர் கைது
2-3 பேர் இப்ப பாலியல்ல மாட்டினாங்க, நீங்க நீக்கிறீங்களா இல்லையா சார்? ஆனா 2 நாள் முன்னாடி சீச்சர் சொல்ல, இதுக்கு முன்னாடி மதுரையில ஒருத்தர் மாட்டினாரா இல்லையா?
சார். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கேளுங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு தப்பான, அவங்க தகப்பனார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பில் இருப்பவர், சரிங்களா?
ஆனா இவர் வந்து எல்லாரோடையும் போட்டோ எடுத்து அங்க போடுறாங்க.
அவருடைய மகன் சார்.
அது அது எந்த அளவு உண்மை நமக்கு தெரியல.
நான் இப்ப சார், நான் எனக்கு வந்து நிறைய திமுகவில் சார்ந்தவர்களுக்கும் நண்பர்கள் இருக்கும் உங்க, சரிங்களா?
ஆனா
அதிமுக சார்ந்தவர் நண்பர்கள் இருப்பாங்க, காங்கிரஸ் கட்சியில் இருப்பவரும் நண்பர் இருப்பாங்க. நான் போட்டோ எடுத்தோன்னே இந்த காங்கிரஸ் கட்சி இப்ப வந்து இப்ப திமுக இங்க இருக்கனால இப்ப நான் திமுக பிரமுகராக ஆக முடியாது, பிரதிநிதியாக ஆக முடியாது,
சார், நான் இந்த 2 நாட்கள் முன்னாடி இருக்க கொஸ்டின் நான் வந்து உங்க கட்சிக்காரன் நான் சொல்லவே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும்,
ஏன் சொல்ல முடியாது சார். இப்ப நீங்க சார் முதல்ல வந்து இந்த பத்திரிகையாளர்கள் வந்து உடனே உண்மை விஷயத்தை தெரியாம உடனடியாக வெளியிடுறீங்க. நீங்க என்ன வெளியிட்டீங்க?
நாங்க ஒண்ணுமே வெளியிடல.
பாரதிய நீங்க இல்லைங்க சார், உங்களை மாதிரி இருக்க நபர்கள் சொல்றேன். உடனே நம்ம வந்து நான் உங்களை சொல்லல, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நிர்வாகி வந்து கைது, யார் அவன்? இப்ப இது வந்து திமுக நிர்வாகியா மட்டும் அவங்க தகப்பனார் இல்லைன்னா இதை பெருசா ஆக்கியிருப்பீங்களா, ஆக்க மாட்டீங்களா? ஏன் ஆக்கல? அவங்க தகப்பனார் திமுக நிர்வாகி. நாங்க உடனே சார் நீங்க கைது பண்ண அடுத்த செகண்ட் டேட்டா பேஸ் வச்சிருக்கோம் சார், யாரு என்ன ஏதுன்னு. சார் இந்த கட்சி என்பது வந்து கீழ்மட்டத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. நீ சும்மா வந்தவனை நிக்க வச்சு போட்டோ எடுத்து இவன் காசு கொடுப்பான், இவன் கொள்ளையடிச்சு பணம் எடுத்து கொண்டு வர்ற காசை கூட என் தேர்தலுக்கு பயன்படுத்தவங்க, நாங்க உங்களை பாதுகாக்கணும்னு சொல்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த தற்குறியான கட்சிகள் இந்த பாரதிய ஜனதா கட்சி இல்ல. அது நல்லா தெரிஞ்சுக்க, இதுதான் உண்மை. நீங்க கஞ்சா கருப்பு மேட்டர் பேசும்போதே டைவர்ட் ஆகி அப்படியே திமுக சார் இல்ல இல்லைங்க, இந்த திமுக பேசிக்கிட்டே இருக்கலாம் சார்.
நீங்க தான் அப்படியே எடுத்துன்னு போனீங்க, நான் அப்படியே கேள்வி வந்து போயிட்டேன்.
சார் 5 வருஷத்தில் மக்களை கொன்னு குமிச்சிட்டாங்க. 2026 மீண்டும் சொல்றேன், தேர்தல் முடிந்தவுடன் அந்த புதகுழியில் அப்பனையும் மயனையும் தள்ளி திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்க அண்ணன் சாத்தல இந்த நிகழ்ச்சி நீ எழுதி வச்சுக்கோங்க. 26 நடக்கும் செங்கலை உருவுறதுக்கு நீங்க சொல்லிருக்கீங்களே, இந்த வரலாறுகள் இருக்கின்றது. கருணாநிதி அவர்களை, இப்படிப்பட்ட கருணாநிதி அவர்களையே இழுத்துட்டு வந்து கைது பண்ண வரலாறு இருக்கு. நீங்கள் அல்லாது உங்களை எல்லாம் நடக்க வைத்து சிறைக்கு அனுப்பலைன்னா எங்கள் அண்ணன் அண்ணாமலையும் அவர்கள் தம்பி நாங்களும் சாதாரண நபர்கள் இல்லை.
இந்த முதல் 48 நாள் விரதம் முடிஞ்சிச்சு அண்ணனுக்கு.
ஆனா செப்பல போடல சார்.
இல்ல நான் அவரு போடுறாரு போடுற சொல்ல, அடுத்து இன்னும் 48 நாள் விரதம், அடுத்து பழனி முடிச்சிட்டாரு, அடுத்த கோவிலு, தேர்தல் வரைக்கும் இப்படியேதான் இருக்க போகுது.
சார் ஒரே விஷயம் சார். சரிங்க சார். சார் நாங்கள் இறைவனை மட்டுமே நம்புகிறோம். நாங்க அப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கவங்க நாங்க இறைவனை நம்பலங்க, நாங்க பெரியாரை நம்புறோம், அவரை நம்பி நாங்க அரசியல் நிக்கிறோம் சொல்ல சொல்லுங்க. அந்த அம்மையார் அவர்கள் பால் கொடுக்க கூடாது, எதுவும் வேல் குத்தக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அப்ப நீங்களும் கும்பிடுறீங்க, நாங்களும் கும்பிடுறோம் சார். தைப்பூசத்தில் இந்த முறை வரலாறு காணாத பேர்கள் முருகன், இது முருகனுடைய ஆட்சி. எங்கள் அண்ணன் முருகன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கின்றார், அதனாலதான் நடக்க போகுது.
அதனாலதான் சார் அவ்வளவு கூட முருகன் மாநாடு நடத்தினாங்க திமுக. மாநாடு நடத்துனாங்களா இல்லையா?
மாநாடு நடத்துனீங்க. அப்புறம் thiruparangundram
அது மிகப்பெரிய ஒரு முருகரை வந்து வைக்க போறாங்க. ஆசியாலேயே பெரிய முருகர் அப்படின்ட்டு, உலகத்திலேயே பெரிய முருகர் நினைக்கிறாரு.
சரி சார், எல்லாத்தையும் வைக்க போறீங்க சார். thiruparangundram மலைக்கு மட்டும் ஏன் சார் பேச மாட்டீங்க? அங்க அமைச்சரே இல்லைங்களா thiruparangundram மலைக்கு?
இருக்காரு, ஏன் இல்லாம?
மூர்த்தி அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் முதல்ல பேசுவார். ஏன் thiruparangundram சார்? thiruparangundram மலை சரி, நீ என்ன சொல்லணும்? ரெண்டு பேரும் பொது அது கூட சொல்லலையே. இப்ப thiruparangundram மலை இந்து நாங்க போய் பாரதிய ஜனதா கட்சியின் நபர்கள் நாங்கள் போராட சென்றோம். அதுக்கு முன்னாடி நவாஸ்கனி வந்தாரு, அதுக்கு ஏன் பேச மாட்டேன்? அங்கே உட்கார்ந்து நவாஸ்கனி எதுக்காக போனாரு? காத்து வாங்க போனாரா? ஏன் ராமநாதபுரத்துல காத்து வாங்க, காத்து வாங்க போனாரா?
இல்ல, என்ன பிரச்சனை? ஒரு சமூக பதற்றம் வரக்கூடாதுன்னு போயிருக்கலாம்
சார், நவாஸ்கனிக்கும் மதுரை மாவட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சார். அவர் அங்க போகவே கூடாது. இப்ப வேலூர் இப்ராஹிம் இருக்காரு, அவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? அவரு கூட தான் போனாரு, பிரச்சனை பண்ணாரு, கைதானாரா இல்லையா?
முதலில் யாரு சம்பந்தப்பட்ட சார்?
நைட்டு
நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க சொன்னீங்களே பதற்றம் வரக்கூடாது போனாருன்னு, பதற்றம் பண்றது யாரு சார்?
எச் ராஜா அவர்கள் போனாரு.
பதற்றம் வந்த பொறுத்தவரை எச்ராஜா போனாரு சார். ராமநாதபுரத்திற்கு இருக்கின்ற மக்களின் உறுப்பினராக இருக்கக்கூடிய அவரு இங்க வரலாம். நாங்கள் போராடியவர், நாங்க போராடக்கூடாது.
இல்ல, வக்போர்டு தலைவரா இருக்காருல்ல, போயிருக்கிறது.
வக்போர்டு தலைவராக இருக்கனால அது வந்துட்டாரு. நான் என்ன கேக்குறேன்னா, thiruparangundram மலை முருகனுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய திராணியும் தைரியத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் இவர்கள் சொல்லியிருக்க முடியுமா நீங்க யோசிக்கணும். முடியாது சார்.
சார், அவர் அவர் கருத்துக்கும் அதுக்கும் திராவிடத்துக்கும்
சார், வகுப்பு வாரியத்துடைய தலைவராக திராவிட முன்னேற்ற கழகம் போட்டிருக்கு, அவரே போட்டுக்கிட்டாரா சார்? இதை கண்டுக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர் முதலமைச்சரா யாரு? முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும்ல. ஏன் முதல்வர் இதற்கு பேசல? அப்ப இங்க இருக்கின்ற இந்துக்களை வந்து தாழ்த்தி கொண்டு இவர்களை அழித்து கொண்டு கடைசியில் நான் இந்துக்கள் ஆதரவுன்னு சொல்லி போராடுவீங்க. போராடி நாங்க வாக்குகள் பெறுவோம், நாங்க கோட்டையில் உட்காருவோம். இந்த கனவுகளை இந்த 2025 கடைசியிலே முடிஞ்சிச்சு சார். முதல் படையில் கைது வைத்தீர்கள், உங்கள் அழிவு முதல் படையில் இருந்து ஆரம்பித்திருக்கின்றது. நிச்சயமாக 26இல் திமுக என்கின்ற ஒரு கட்சி இருக்குதா இல்லையான்னு தெரியல, அதை தாண்டி நிச்சயம் ஆட்சியில் அமருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க
51% ஓட்டு இன்னைக்கு இருக்கும்.
சார். இருக்கும் சார், இன்னைக்கு இருக்கட்டும் சார், இன்று 51 இருக்கட்டும் சார், நாங்க 75 கூட போட்டு வச்சுக்கோங்க சரிங்களா?
கருத்து கணிப்பு.
மக்கள் அவர்கள் 2026 வாக்கு செலுத்திய பின்பு அந்த வாக்கு பெட்டியை எண்ணும் போது அங்க என்ன வருதோ அதை சொல்லுவோம், நம்ம பேசுவோம்.
மீண்டும் மீண்டும் இந்த கனிம வள கொள்ளைகள் அதை பத்தி அண்ணன் போட்டிருக்காரு.
அண்ணன் அண்ணாமலையும் போட்டிருக்காங்க.
இது தொடர்ந்து இங்க வந்து தென் மாவட்டங்கள்ல நடக்குது. தென் மாவட்டங்கள் மட்டும் இல்ல, இந்த பக்கம் கோயம்புத்தூர்லயும் இருக்கு அப்படின்றாங்க. மணல் குவாரியா இருக்கட்டும், இல்ல செம்மண் குவாரியா இருக்கட்டும், இப்படி நடந்துட்டே இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து எடுத்துட்டே இருக்காங்க. ஆனா நடவடிக்கைகள் ஒண்ணுமே இல்லையேன்னு மக்களுடைய மனதில் வந்து ஒரு வேதனை இருக்குதுன்னு சொல்லி கேரளாவுக்கு போகுதுன்றாரு அண்ணன் seeman அவர்கள் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு. என்ன பதில்?
டங்ஸ்டன் ஒரு மேட்டரை வந்து மத்திய அரசு இவர்கள் சொல்லிதான் உருவாக்கணும். அதற்கு உருவாக்கணும்னு இவர்களுக்கு எதிர்ப்பு வந்த உடனே இவர்கள் இறங்கி களத்துல நாங்க போராடுறோம்னு சொன்னாங்க.
அந்த விஷயத்தை கூட மத்திய அரசு சென்று கொண்டு கவனத்திற்கு எடுத்து சென்று அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மீட்டு தந்தால் அது இவங்க பெருமை பத்தி திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், எவனுமே பார்க்கல, இவங்களே கத்தி திட்டுறாங்க.
ம்.
மதுரை மேலூர் ரோட்ல திமுக கொடியை பிடிச்சிட்டு ஐயோ நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு திட்டுறாங்க. ஆனா மக்களுக்கு தெரியும் யார் செய்தார்கள் என்பதை. மக்கள் அங்க இருக்கின்ற அந்த பஞ்சாயத்து தலைவர்களோ அங்க இருக்க அம்பலக்காரர்களுக்கோ தெரியும் எல்லாம். இந்த விஷயத்திற்கு இவ்வளவு அக்கறை காட்டிய இந்த கட்சிகள் கனிம வளத்துக்கு காட்டியதுகளை இந்த விஷயத்தை இந்த கொள்ளையடிக்கிறாங்களா மணல்ன்றதோ அங்க வந்து இந்த சவுடு பண்ற மேட்டர் பண்றதோ கண்டுகொள்ளாததுக்கு காரணம் என்னன்னா, தூத்துக்குடி அங்கிட்டு பாத்தீங்கன்னா கீதா ஜீவன் இருக்காங்களா, அவர்கள் சார்பாக ஒன்று நடக்குது.
ம்.
இந்த திருச்செந்தூருக்கு இந்த சைடு பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஆதாரங்களும் நிறைய இருக்குது.
ம்.
SR அவர்கள்னு ஒரு அந்த கனிம வளத்தை அம்மா அவர்கள் இருக்கும்போது வந்து அவர்கள் பார்த்து கொண்டார்கள் கனிம வளம்.
ம்.
அவர் மேல நிறைய பிரச்சனையை வந்து இது பண்ணோம்னா இன்னைக்கும் அந்த SR அவர்களை வந்து ராமச்சந்திரன் புதுக்கோட்டை சேர்ந்தவர், அவரை தான் இப்பவும் ரன் பண்ண சொல்றாங்க.
ம்.
அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்டினியூட்டியா நீங்க முடிச்சுட்டு நீங்களே பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி திமுகவே இப்ப சொல்லி பிரிச்சு இடையில் கூட வந்து இதை மாத்தி கொடுக்கலாம்னு சொல்லி பிரச்சனை பண்ணும்போது பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் நியமிப்பாங்க. அப்போ வந்து அதுல பிரச்சனை என்னன்னா, ஐயா கே நேரு ஆகட்டும், அப்புறம் வந்துட்டு பொண்ணு இவரு இன்னொரு அமைச்சர் கம்பனுடைய அப்பா அவர்கள் அவராகட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வந்து ஏவ வேலு அவர்கள் ரெண்டு பேரும் யார் பாத்துக்கிறதுன்னு போட்டிகள் வந்து பிரச்சனையாகி அதை அப்படியே நிறுத்தப்பட்டு மீண்டும் SR அவர்களை மறைமுகமாக பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
இதில் மிகப்பெரிய கொள்ளையை தாண்டி இதுல மிகப்பெரிய வருமானங்கள் இந்த அரசுக்கு மறைமுகமாக கிடைக்கின்றது.
ம்.
ஒண்ணு மறைமுகமாக கிடைக்கின்ற ஆதாரங்கள் கேட்பீங்க, அதற்கெல்லாம் ஆதாரங்கள்லாம் வந்து
இல்ல சார், இப்போ ஆதாரங்கள் கலெக்டர் வரைக்கும் விசாரிச்சீங்க, சேட்டலைட்ல எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் என்ன எங்க மூவ்மெண்ட்னு கேக்குறாங்கல்ல.
எடுக்கிறாங்க சார், இருக்கு. ஆமா சார், ஆதாரத்தை வைத்து சார் ஒருவர் ஆதாரத்தை வைத்து போராடினார் சார், ஆதாரம் வச்சு போனார் புதுக்கோட்டையில.
6 மாசம் ஆயிடுச்சு சார் கலெக்டர் எல்லாம் விசாரிச்சு.
அவர் என்ன பண்ணீங்க? லாரி ஏத்தி கொண்டுட்டீங்க. பயமுறுத்துறது, பயமுறுத்தும் அச்சத்துடன் செயல்படுத்துறது சார்.
சார், இடி பயப்படுமா? மத்திய அரசு பயப்படுமா?
நாங்க பயப்படல சார். சார் இடி மத்திய அரசு, இடி மத்திய அரசு விடுங்க சார். இடியை வந்து கண்ணும் கருத்துமா கரெக்டா ஸ்ட்ரக்சர் போட்டு இவர்கள் செய்து முடித்த அதுக்கு ஆதாரங்கள் அனைத்தும் வந்து இதுக்கெல்லாம் மூலம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயா அமைச்சர் இவரு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் தான் இதற்கு வந்து முக்கிய புள்ளியாக செயல்பட்டார்.
ம். ம். நீர்வளத்துறை. ம்.
அவர் பின்னாடி இருந்த அந்த இவர்கள் 3 பேரும் நின்று புகைப்படம்லாம் எடுத்திருப்பாங்க.
ம்.
இந்த லண்டன்ல போயிட்டு அவங்க பையன் அப்பா, அப்புறம் இதை வந்து மறைமுகமாக நடத்துவர் கரிகாலன் என்பவர்.
ம். ம்.
இவர்கள் 3 பேரும் கரிகாலன் அவர்கள் வந்து வந்து துரைமுருகன் அவர்களை மிரட்டுவதாக நிறைய காட்சிகள்லாம் வெளியில வந்துச்சு.
ம்.
அப்பெல்லாம் கேட்கலாம், ஏன்னா என்ன மிரட்ட முடியும்? ஏன்னா துரைமுருகனுடைய பையன் வந்து அந்த கரிகாலன் காரை திறந்து விடுற மாதிரியான சீனு இதெல்லாம் வச்சு பண்ணது. இதெல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறதுனா
சார், ஒரு சாதாரணமா வந்து இறங்குறவருக்கு ஒரு ஹெல்ப் பண்றது, இப்ப நான் கூட நீங்க கார்ல வந்து நிக்கிறீங்களா திறந்த என்ன அப்படின்னு அதுக்காக வந்து அதெல்லாமா சொல்ல முடியும்.
சார் அது வந்து சாதாரணமா இருக்கின்ற நான் திறந்தா பரவாயில்ல, எம்பியாக இருக்கின்ற அவர் வந்து திறக்கும் போது ஒரு சந்தேகம் வரதா சார்.
ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம்.
நல்லா இருக்கலாம் சார், அருமையா இருக்கலாம். ஆமா, கொள்ளையடிச்ச ஃப்ரெண்ட்ஷிப், நீயும் கொள்ள நானும் கொள்ள, ரெண்டு பேரும் கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம். இதுதான் சார் நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இடி அவர்கள் கையில் வந்து ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அண்ணன் அண்ணாமலை அவர்களிடம் தெளிவான ஆதாரங்கள் இருக்கின்றது, பதிவே போட்டிருக்காங்க. நிச்சயமாக இந்த தேர்தலுக்கு முன்பு நீங்க கேட்டீங்களா 35 அமைச்சர் போறாங்களான்னு, எல்லா அமைச்சரும் சிறைக்கு செல்வதற்கு தயாராகாங்க. இந்த gandhi அவர்களை
இல்ல 2006க்கு அப்புறம் தான் அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காரு. நீங்க முன்னாடின்றீங்க.
சார் முன்னாடியே நான் என்ன சொல்றேன்னா, பின்பு வந்து முதலமைச்சர் கைது பண்ணுவாங்க சார். நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நிச்சயமாக நீ பயப்படவே பயப்படாதீங்க.
முதலமைச்சராக அண்ணாமலை வந்து கைது பண்ணுவாரா?
கலைஞர் அவர்களுக்கு அப்பாக்கு என்ன, அப்பா போல் நான் இருப்பேன்னு சொன்னார்ல, அப்பாக்கு என்ன நினைச்சா மகனுக்கு நடக்கும், கவலைப்படாதீங்க. அதை நடத்திடுவோம். ஏன்னா வந்து என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தவறு செய்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். ஒருபோதும் தவறு செய்தவர்கள் தப்பிக்க கூடாது சார். சார் இங்க தவறு மக்கள் அவர்கள் வறுமையிலும் வேதனையிலும் வாடிக்கொண்டு இந்த அரசினால் படுகின்ற துயரங்களையும் துன்பங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு நீதி கிடைக்கும்னா இதைதான் செய்யப்பட வேண்டும். இது நிச்சயமா 26 நடக்கும். gandhi அவர்கள் இப்போ உதாரணம் சொல்லுவோம், தென்சென்னை மாவட்டத்துல மீட்டிங்ல அண்ணன் அவர்கள் பேசும்போது இதையும் பேசினார். gandhi அவர்கள் செய்த ஊழல் ஆதாரம் என்னிடம் இருக்குன்னு சொன்னாரு.
இல்ல முதல்வர் அவர் இஷ்டம் மாத்துறது மாத்தாருது. நீங்க உடனே அந்த அண்ணாமலை வந்து ஒரு இன்கேஸ் ஒரு வேளை தெரிஞ்சிருக்கோம் அமைச்சரவை மாற்றம்ட்டு, ஒருவேளை இதை வந்து அண்ணாமலை கூட பேசிருக்கலாம்ன்ற அந்த ஒரு டாக் கூட தானே போகுது.
சோ சார் அந்த இரவு பேசுறாரு சார். பேசின உடனே அது gandhi கையில் இருந்து ராஜகண்ணப்பன் கைக்கு மாற்றப்பட்டது. முன்னாடியே மாற்றிட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரப்போது gandhi பண்ணாரு அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்ட ஆதார புள்ளி விவரத்தோட சொல்றாரு சார். சார் நீ புள்ளி விவரத்தை போட்டோன்னே முதல்ல வந்து இப்ப பாலிச கலக்கலன்னு நீங்க அண்ணன் அவர்கள் பேசும்போது அந்த கேட்டேன், முழு காட்டன் நீங்க பாலிஸ்டர் இத்தனை பர்சன்ட் கலந்துருக்குன்னு சொன்ன உடனே மறு வருஷம் இந்த வருஷம் கொடுக்கும்போது நாங்கள் வந்து 65% பாலிஸ்டர் கலந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
கலந்து.
நீ காட்டன் சேலை கொடுக்கணுமா பாலிஸ்டர் கலந்த சேலை கொடுக்குறியா என்னன்னு இந்த தடவை ஒத்துக்கிட்டேன். இப்ப இதுல குற்றம் சாட்டிருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம ஏற்கனவே வச்சிருக்கோம். இப்ப ஈடிக்கு அவங்களே மாட்டி வச்சிருக்காங்க. இப்ப முன்னாடி நடந்திருக்க ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. gandhi அவர்கள்ட்ட இருந்து இவருக்கு மாறிச்சுல. இப்ப உடனடியாக ராஜகண்ணப்பன் கரெக்டா வராது, பொன்முடிக்கு மாத்திருவோம். எல்லா திருட்டுக்கும் எக்ஸ்பிளனேஷன் வச்சிருப்பாரு பொன்முடி. புரியுதுங்களா?
என்ன சார் எப்படி சொல்றீங்க சார்?
ஆமா
கோர்ட்ல இப்பதான் விடுவிச்சு சார், அவரை விடுவிச்சு திருப்பி அமைச்சரா இருக்காருல்ல
சார், நான் என்ன கேக்குறேன்னா, அவரு குற்றவாளியா இல்லையா?
முதல்ல சொன்னாங்க, அதுக்கப்புறம் மேல இல்ல சார், இப்ப மேல போயிட்டு அவர் வந்து இது பண்ணிட்டு வந்துட்டாரு.
ஆமா, குற்றவாளி இல்லைன்ட்டாங்களா?
ஆமா, விசாரணை இருக்கு,
விசாரணையில இருக்காரா இல்லைங்க? அப்ப அவர் எப்படி குற்றவாளி இல்லைன்னு சொல்லுவீங்க?
இன்னும் விசாரணை.
சார் விசாரணையில இருந்தா குற்றவாளி தான்.
ஆமா.
நீ இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு வாங்க, நாங்க பேசல சார். நீங்க குற்றவாளியா இருப்பவர் கையில மீண்டும் இதை எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. அப்ப எனக்கு என்ன சந்தேகம் வருதா, ஒரு நாள் பொன்முடியை மொத்தமா மாற்றுறதுக்கு முதலமைச்சர் வழி கூட வகுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. எதையாச்சும் பண்ணுவாரு முதலமைச்சர் அவர்கள். வந்து என்னன்னா, தன் பையன் வரும்போது ரூட்டு கிளியரா இருக்கணும் சார்.
நான் இப்பவும் சொல்றேன், உங்க பையன் வரும்போது ரூட்டே இருக்காது, நீட்டா இருக்கும். கட்சியில ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, 10 எம்எல்ஏ இருக்காது. உங்க பையனை உட்கார வச்சு ஆட்சி அமைச்சு நீட்டா ஜாம் ஜாம்னு இருக்க சொல்லுங்க
இல்ல, நீங்க ஆட்சி அமைக்க போறீங்களா, உதயநிதி அவர்கள் அமைக்க போறாங்களா?
சார். நாங்க அமைப்போம், அதான் அவர் பாப்பாரு.
ம். ம்.
10 பேரை வச்சு ஆட்சி அமைக்க முடியுமா?
ம்.
அவங்க கனவு நீட்டா இருக்கும் சார், அப்படியே அறிவாலயமே ஃப்ரீயா இருக்கும்.
ம்.
அன்னைக்கு நாங்க செங்கலை எடுக்கிறோமா இல்லையான்னு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் அவர்கள் மகன் உதயநிதியும் பார்க்கட்டும்
என்ஐஏ கைது, தொடர் கைது வந்துட்டே இருக்கு.
சார். ஆமா சார், ஆமா.
அதுவும் இன்னைக்கு அந்த கருப்பு தினம் வேற,
இப்ப இன்று வந்து அந்த பிப்ரவரி 14 கோவையில் வந்து மிகப்பெரிய உருவாக்கிய குண்டுவெடிப்பு நடந்த ஒரு சம்பவம், பேர் இழப்பு, அது யாருனாலும் மறக்க முடியாது.
குண்டு வெடிப்பு நடந்தது.
இந்த இழப்பு வந்து இன்னைக்கு வரைக்கும் வடுவாக இருந்துட்டு இருக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் 53 படுகாயம் அடைந்தார்கள். அவர்களும் அதுல இறக்கப்பட்டவர்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக நாங்க அஞ்சலியை செலுத்திக்கிறோம். என்ன காரணம்னா, எண்ணெய் வந்து சிறந்த பாதுகாப்பு கொடுக்கணும். நீ எண்ணெய் மட்டும் இல்ல, இப்ப நீங்க கூட இந்த பேசிட்டு இருக்கும்போது சொல்லும் போது போலீஸ் அவர்கள் கைது பண்ணல, கைது பண்ணிருக்காங்க சார்.
இல்ல சார், இது வரைக்கும் போலீஸ் கைது பண்ணிருக்கா அப்படின்னீங்களே, முதல் தடையா கைது பண்ணிருக்காங்க,
அதற்கு காரணம் என்னன்னா,
நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல
அவர்கள் எடுக்கல, அது ஏதோ எடுக்கப்பட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க
சார். செஞ்சாலும் குற்றம் சொல்றீங்க, செய்யலனாலும் கேக்குறீங்க, என்னதான் பண்ணுவாங்க அவங்களும் பாவம்.
சார். ஆர்ட்ஸ் ஆஃப் சிட்டிக்குள்ள நிறைய நெட்வொர்க்கை பயன்படுத்தி ஆப்ரேட் பண்ணிட்டு இயங்கிட்டு இருந்தாங்க. அதை என்ஐஏ கைது பண்ணுது வந்து, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்டவர்களை கைது பண்ணணுமா காவல்துறை? நான் காவல்துறை குற்றம் சொல்ல சார், காவல்துறை என்பவர்கள் உண்மையாகவே பாவப்பட்டவர்கள்.
ம். ம்.
ஏன்னா நாட்டுக்குள் காவல்துறை ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். பெரிய கஷ்டமே இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்ததுதான்.
ம்.
நீ வந்து இத்தனை கோடி சார், ஒரு நாளைக்கு 2 டிடி கம்பல்சரி போடணும்னு இங்க உத்தரவே பிறப்பித்திருக்காங்க.
ம். ஆமா சார், குடிச்சிட்டு போறவங்களை பிடிக்காம சும்மா இருப்பாங்க.
நல்ல அருமையான மேட்ரு.
இதெல்லாம் கதையா இருக்கு, போய் வேலை செய்யுங்கன்னு சொல்றதும் தப்பா?
இந்த 1000 ரூபாய் சார், ஒரு மனிதனுக்கு 1000 ரூபாய் கொடுத்துடுறீங்க.
டிடி கேஸ் இருந்ததுன்னா டெய்லி குடிச்சிட்டு போறாங்க.
ஒரு பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு சார், நீ குடிச்சவன புடின்னு சொல்றது வேற, கட்டாயமா 2 டிடி போடுன்னு சொல்றது வேற. இப்ப
இப்போ டார்கெட் கொடுக்க மாட்டாங்களா சார்? என்ன சார் இது?
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு தடவை குடிக்க வர்றான் சார், அவன் குடிக்க வந்து வெளியில வந்து நிக்கிறான், பில்ல கிழிச்சு, காணொலி பார்த்திருப்பீங்க, பில்ல கிழிச்சு கொடுக்குறேன்.
ம். ம். ம்.
அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் பிரஷர் இப்ப இது செய்யணும்னா இல்லைங்க சார். 10,000
சார், வண்டி ஓட்டினா ஓட்டலாமா? ஒரு குடிச்ச ஒரு வண்டி ஓட்டுறாரு, ஏதோ ஒரு மரணம் நடந்துச்சுன்னா என்ன நடப்பீங்க?
சார், நாங்க நான் ஒண்ணு சொல்றேன் சார், குடிப்பவர்களுக்கு முழு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் சார், முழு எதிர்ப்புகள் சார்.
அப்பவும் போலீஸ் துறையை தான் நீங்க திட்டுவீங்க.
குடிச்சு இறந்தவனோட அடிச்சு இறந்தவன் தான் அதிகம் சார். இது என்ன சார் இது? குடித்து இறந்தவர்களை தாண்டி அடித்து இறந்தவர்கள் தான் சார் இந்த மண்ணில் அதிகம். இந்த இந்த 4 வருஷ ஆட்சியில எந்தெந்த அவலநிலை பத்தி பண்ணி வச்சிருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் சார்.
ம்.
தப்பு செஞ்சவனை விட்டுருவாங்க. இந்த ஞானசேகரனை கைது பண்ண எத்தனை நாள் ஆச்சு? ஏன்னா அவன் திமுக நிர்வாகி, அந்த நிர்வாகியா அவ அனுதாபியா நீங்களே என்கிட்ட பேசிருக்கீங்க.
ம்.
இந்த அளவுக்கு வந்து பேச வச்சு கைது பண்ணி அவர்களை கைது பண்ணி அவனை ஆளாத்தி எடுத்து கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க.
ம்.
இப்படிப்பட்ட கேவலமான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க இவர்கள் காவல்துறையை வைத்து கொண்டு அவர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து கொண்டு பயணிச்சுட்டு இருக்காங்கல்ல. இது எல்லாமே எங்க அண்ணன் வந்து அண்ணாமலை அவர்கள் காவல்துறை பயணித்தவர், நிச்சயமாக அவரே பேட்டியில சொல்லியிருக்காரு, காவல்துறையில் வலியை போக்குவதற்கான அரசாகவும் இந்த பாரதிய ஜனதா கட்சி அமையும்.
ம். ம்.
இன்னும் நடக்குதா இல்லையான்னு பாருங்க சார். நாங்க ஒரு நிமிஷம் உட்கார்றோம், உட்கார்ந்த பிறகு இது நடக்கலைன்னா இதே காணொலியில நான் இப்ப நீங்க என்ன கேளுங்க சார், இல்ல நான் எங்கள் அண்ணன் அண்ணாமலை யாரு வேணாலும் சந்திக்கலாம், நீங்க கூட போய் சந்திச்சு கேளுங்க போய், சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி ஏங்க இது மாதிரி பண்ணல, காவல்துறைக்கு வந்து நீங்க வந்து இது மாதிரி கொடுப்பீங்க சார். அந்த வழிகளை உணரப்பட வேண்டும் சார் இவர்களுக்கு. சார் இவர் வந்து யூடியூப் பார்க்க மாட்டார் முதலமைச்சர். ஸோ உண்மையாவே அவர் நிலைமை ரொம்ப பாவமா இருக்கு சார்.
ம்.
யூடியூப் பார்க்க மாட்டார் எதுவுமே சார்.
மக்களை பார்த்துட்டே இருக்கா சார் டெய்லி.
சூப்பரா பாக்குறேன், எப்படி இப்படி ரோடு இப்படியே போட்டிருக்காங்க, நேரா வாங்க சார், நேரா பாருங்க, நேரா பாருங்க, நேரா பாருங்கன்னு அங்க இருக்கிற பி ஏ தினேஷ் அவர்கள் சொல்லிடுறாரு. ஒரு 3 ரிப்போர்ட் கொடுக்குறாரு சார். ஏன்னா சொல்லும் போதே ரிப்போர்ட் கொடுக்கும் போது சொல்லிடுறாங்களா, அவர் கொஞ்சம் வீக்கு, தப்பான ஏர் ரிப்போர்ட்ல ஓர வச்சு வெயிட் நான் பாத்துக்கிறேன், இந்த பிசி ரிப்போர்ட்டை மட்டும் கொடுப்போம் அப்படின்னா இது நடக்குது.
ம்.
பினா என்னன்னா ஒரு ரிப்போர்ட் சார் திமுக நோய் இது பண்ணாங்க, உங்களை பாராட்டினாங்க, இது பண்ணாங்க, நான் பார்த்தோன்னா சூப்பர் சார், இவர்கள் வந்து இது மாதிரி பேசியிருக்காங்க, இவரை கைது பண்ணிருக்கோம், இது ஒரு ரிப்போர்ட். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கே இது இருக்கேன்னு இந்த ரிப்போர்ட் அவர் கையில போறது இல்லை. அவர் பார்த்தாரு சார். இப்ப அண்ணாமலை அவர்கள் டெய்லி ட்விட்டர் பாக்குறாரு, ட்விட்டர்ல அவரே பதிவு போடுறாரு, ட்விட்டர் பாக்குறாரு, வாட்ச் பண்றாரு, நீங்க கேட்கிற எல்லாத்துக்கும் ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு, இத்தனை ஆதாரங்கள். இவர் இப்படிப்பட்ட மனிதன் நீங்க முதலமைச்சர் வரணுமா? எதையுமே சந்திக்காம சிறப்பான ஆட்சி. இந்த திருநெல்வேலி அல்வா சாப்பிட போனாரு, இப்படிப்பட்ட ஆள் வேணுமா?
ம்.
அங்க போயிட்டு ஒரு பெண்மணி கிட்ட கேட்கிறாரு, குழந்தை பாப்பா கிட்ட போய், அம்மா திருப்பி நாங்க வந்துருவோமா அப்படின்னு. அந்த பாப்பாலாம் வந்துருவீங்க, சூப்பர், எப்படி இது, எப்படி வருவீங்க?
ம்.
பாப்பாக்கு இன்னும் ஓட்டே இல்லை, அதை தாண்டி நீங்க வந்துருவீங்களான்னு கேட்டோன்னு பாப்பா சொன்னோம், நான் ஒழுங்காக ஆட்சி நடத்துறேன்னா என் கீழே இருக்கின்ற அதிகாரிகள் கரெக்டா இருக்காங்களான்னு பார்க்க முடியல இந்த இவர் இந்த ஸ்டாலின் அவர்களுக்கு.
ம்.
ஆனா மத்தவங்கள்ட்ட போய் கேட்டு அவர் மனசு ஆறுதல் படுத்திக்கிறார் சார். உண்மையாவே அவருக்கே தெரியும் நம்ம வர்றது கஷ்டம்னு இப்ப உணர ஆரம்பிக்கிறார் கொஞ்சம் கொஞ்சமா, நம்ம வரமாட்டோமோ, இதை உணர்வதற்கே 4.5 ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்கின்றது.
ம்.
அதனால் திருப்பி அவர் உணரட்டும்.
அது இன்னி வரைக்கும் உணரலைன்னா அவரே சொல்லியிருப்பாரு, ஏதாவது பண்ணிருப்பாரு.
நல்ல
அப்படிலாம் கிடையாது. இன்னி வரைக்கும் அவர் 234க்கு 34 தான் சொல்லிட்டு இருக்காரு.
234க்கும் 34இல் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவார்கள்.
ம். ம்.
அங்கே பாரதிய ஜனதா கட்சியும் அந்த கூட்டணியும் வெல்லும்.
சரி சார், இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.